மூங்கில்பட்டி அழகர் மலையன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ஐடிசி அண்டா பாப்பி தலானி அமைச்சர் வழங்கும் குட்டி பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, தங்க காசு, தங்க காசு.
அடுத்த மாடு நத்தம் மூங்கில்பட்டி அழகர் மலையன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஒரு ஆள் குடு, ஒரு ஆள் குடா, தொட்டு பாரா, தொட்டு பாருடா, தொட்டு பாரு, ஒரு ஆள் தொட்டு பாரு. சிறப்பான மாடு, தொட்டு பாரு, சரியான உண்டு, தொட்டு பாரா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
மாடு புடி மாடுயா, மாடு வெற்றி மாடு, மாடு வெற்றி மாடு, மாடு வெற்றி
சத்திரப்பட்டி மாட்டு வியாபாரி கிருஷ்ணன் மாடு அவுத்துவிடப்படுகிறது. அடுத்த மாடு, அடுத்த மாடு சத்திரப்பட்டி மாட்டு வியாபாரி கிருஷ்ணன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு வெற்றி. ராஜு, இங்க வாங்க, இங்க வாங்க. ஏ தம்பி, இங்க வாயா. போயிட்டு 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 போயிட்டு.
மனங்குளிர போங்க, மனங்குளிர பணத்தை வாங்கிக்க.
அடுத்து பாலிபேக்கு சென்னை சூப்பர்.
அடுத்த மாடு சத்திரப்பட்டி மாட்டு வியாபாரி கிருஷ்ணன் மாடு அவுத்து விடப்படுகிறது.
பாலிபேக் இந்த காலை தலானி
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
தலானிடா, பாப்பி தலானி போடா.
அடுத்த மாடு தேனி மாவட்டம் ஏ ரங்கநாதபுரம் ஏ சசிகுமார் மீனாட்சி அவர்களின் காலை அவுத்து விடப்படுகிறது.
வாடா சூப்பர். அண்டா அண்டா விடு. பாப்பி
அடுத்த டோக்கன். அடுத்த மாடு, அடுத்த மாடு டக் டக்கு டக்குன்னு வாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் நரி புதுக்கோட்டை சதா சிவன் பாண்டியன் மாடு அவுத்துவிடப்படுகிறது. அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை சதாசிவன் பாண்டியன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா தங்க காசு, தங்க காசு. இந்த மாட்டுக்கு சூப்பர் மில்க் வழங்கும் தங்க காசு,
சிவகங்கை மாவட்டம் அரிப்புதுக்கோட்டை சதாசிவன் பாண்டியன் மாடு அவுத்து விடப்படுகிறது.
சூப்பர் மில்க் வழங்கும் தங்க காசு.
பிரபு டைம் ஆயிட்டே இருக்கு, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
சந்தோஷமா பத்து வாங்கிட்டு
ஓகே சார். சூப்பர் மில்க் தங்க காசு, சூப்பர் மில்க் தங்க காசு.
டைம் ஆயிட்டே இருக்கு, இருட்டுனா அப்புறம் பண்ண முடியாது.
இந்த மாட்டுக்கு தங்க காசு.
5 மணி ஆச்சு.
சூப்பர் மில்க் வழங்கும் தங்க நாணயம்.
சார் சார்
சன்ஃபீஸ்ட் பிஸ்கட் சூப்பர் மில்க் வழங்கும் தங்க நாணயம்.
விரட்டுங்க, போக சொல்லுங்க,
சூப்பரான தங்க.
மாட்டை அவுத்து
போக விரட்டுங்க,
ஏ மாடத்து மாடத்துடு, ஏ மாடத்துடு.
விடுங்கப்பா, வெறும் சொல்லிட்டு இருக்கீங்க.
போக சொல்லுங்க.
மாட்டை அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்கப்பா.
இந்த பாபி மெத்த வச்சுடா. தங்க காசு ஒரு அப்படி ஒரு ஆள் அப்படி. ஆஹா, விட்டுறாத. மாடு புடி மாடு விட்டு, மாடு புடி மாடு.
அடுத்த மாடு
விடுப்பா, விடுங்கப்பா, கொஞ்சம் இருந்து வாங்க.
174, 174 வாங்கிக்க. 174.
அடுத்த மாடு விருதுநகர் மாவட்டம் ராஜமண்டகுளம்
அடுத்து ஐடிசி அண்டா பாப்பி தலானி. அடுத்து சூப்பரா. மாடு வெட்டி, மாடு வெட்டி, மாடு வெட்டுவோம்.
மாடு
மாடு மாடு மாடு வெட்டுவோம்.
விருதுநகர் மாவட்டம் ராஜமண்டகுளம் அருந்துறை
உள்ள உள்ள
64 கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கப்பா.
சுரேஷ் மாடு காலுசு.
தண்ணி குடி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு பாப்பம்பட்டி கருப்பண சுவாமி கோயில் மாடு தீபாவளி வேங்கை கார்த்திகேயன்.
ஏய் டேய் ஏய் அண்டா வாங்கிக்க, சேர் வாங்கிக்க, எப்ப சேர் வாங்கிக்க.
பெரிய மாடு, பெரிய மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு,
வருகின்ற காலைக்கு பாப்பி மெத்த
மாட்டை அனுப்பிச்சு விடுங்கப்பா, அனுப்பிச்சு விடுங்க.
அடுத்த மாடு நத்தம் பாப்பாப்பட்டி கருப்பு கோவில் மாடு
பீரோ பீரோ
அந்த மாட்டு உரிமையாளர் வெளில
தீபாவளி வேங்கை சிவகாளி
பீரோ
போங்கப்பா, மாட்டை உள்ள பத்திட்டு வராதீங்க.
காலை. அடுத்த மாடு
நிப்பாட் பர்னிச்சர் ஒரு பீரோ, நிப்பாட் பர்னிச்சர் வழங்கும் பீரோ ஒன்று போன மாட்டுக்கு.
அடுத்த சொக்கரம்பட்டி மலையாண்டி சாமி கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
போய்க்க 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 அவரு வாங்க. ஐடி சாண்டா அமைச்சர் குட்டி பாக்ஸ் குக்கரு தலகாணி.
அடுத்த மாடு வேலம்பட்டி பகவதி அம்மன் கோயில் காலை
டைம் இல்ல, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
சூப்பர் சூப்பரா ஆட்டாசக்க மாடு வெட்டி மாடு வெட்டி மாடு வெட்டி மாடு வெட்டி போ.
அவுத்துவிடப்படுகிறது. வேலம்பட்டி பகவதி அம்மன் கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டு வெட்டி போ வெட்டு போ. அடுத்த வருத்த மாடு காலனி அண்டா.
பெரிய காலை.
ஹலோ
எதுக்கு தம்பி உள்ள வர்றீங்க நீங்க?
காவேரி பிஎஸ்சி வழங்கும் அண்டா ஒன்று, ஜி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி ஒன்று, பாப்பி தலானி ஒன்று, பாப்பி மெத்த ஒன்று.
அடுத்த காலை, அடுத்த காலை, அடுத்த காலை, அடுத்த காலை, அடுத்த காலை.
176 இல்ல.
சிவகங்கை மாவட்டம்
டிஷர்ட்டை வாங்கிட்டு அனுப்பிச்சுடுங்க.
தர்மம்பட்டி சுந்தரம் பூசாரி மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு விலையண்டா
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் தர்மம்பட்டி சுந்தரம் பூசாரி மாடு அவுத்துவிடப்படுகிறது. அடுத்த மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு வீரம் புடுறா தம்பி. டேய் தம்பியில விட்டு கொடுத்து புடிங்கடா.
மாட்டோட உரிமையாளர்லாம் வெளில போங்க, உள்ள நிக்காதீங்க.
ஒரு ஆள் விட்டு கொடுத்து புடி.
மாட்டுக்கார வெளியே போங்கப்பா, கொஞ்சம்
ஓரமா நில்லுங்கப்பா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாட்டோட உரிமையாளர் தள்ளி நில்லுங்கப்பா.
சிறப்பான மாடு. ஒரு ஆள் புடுறா தம்பி, ஒரு ஆள் புடி.
அடுத்த மாடு டோக்கனு.
ஆகா தரமான மாடு. சூப்பர். பீரோ வாங்க, பீரோ பீரோ வாங்க. இப்ப பர்னிச்சர் வழங்க பீரோ.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ஓடத்தூர் செண்பகமூர்த்தி கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது. அடுத்த மாடு ஓடத்தூர்
என்ன அந்த
இறுதி சுற்று நடைபெற்று வருகிறது.
கோயில் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சிறந்த காளையின்
அடுத்த மாடு,
அண்ணா வாங்க.
உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக டிராக்டர் பிரைஸாக வழங்கப்பட உள்ளது.
சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி திருச்சி ஜெயா நாச்சியார் துணையுடன் காலை
தாத்தா
சிறந்த
அவுத்துவிடப்படுகிறது.
மெத்த
மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
பாப்பி மெத்த தாத்தா. ஏய்
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழச்சி திருச்சி ஜெயா நாச்சியார் துணையுடன் காலை அவுத்துவிடப்படுகிறது.
ஏய் அது ஓட்டாயா மாடு குடும்பம் 174 174.
வாங்க.
அண்ணா வாங்கிக்க.
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் கொந்தகை மீனாட்சிபுரம் மங்கையம்மன் கோயில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற மாட்டுக்கு எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு. எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு. வருகின்ற மாட்டுக்கு எம்எல்ஏ சோழ எம்எல்ஏ வெங்கடேசன் வழங்கும் தங்க காசு. போட்டி பட்டு போடுவா. ஒரு வீரர் போடுவாமா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஒரு ஆளா சக்க அசாத சிங்க கெட்டா போதுங்க. சூப்பர் வாழ்த்துக்கள். வாங்க தலானி வாங்கிக்க. தலானி தலானி. வருகின்ற மாட்டுக்கு பாலமேடு வீசி சந்திரசேகர் வந்து மெத்த.
அடுத்த மாடு புதுகை கனிமொழி.
மாட்டு ஓனர் தள்ளி நில்லுப்பா, வாடி வாசல் நிக்காதீங்க.
வருகின்ற மாட்டுக்கு பாலமேடு வீசி சந்திரசேகர் வழங்கும் மெத்த.
மாட்டு ஓனர்
அடுத்த மாடு
ஒரு அண்டா
தள்ளி போ.
புதுகை கனிமொழி
அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பேக்கு. ஒரு பாப்பி வழங்கும் தலைவாணி.
எஸ்கே துரை மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஈஸ்வர் வழங்கும் மிக்சி.
அடுத்த மாடு புதுகை கனிமொழி
ஒரு வீரர் போடா. ஒரு வீரர் ஒரு வீரர் மாடு புடி 37.
எஸ்கே
37 37 வா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, ஒடியாங்க ஒடியாங்கயா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அண்டா 1, பாப்பி கலன் 1, பீஸ்கர் வழங்க மிக்சி 1.
மதுரை மாவட்டம் முத்தாம்பட்டி பி புவேந்திரன் அவர்களின் காலை.
அடுத்து அடுத்து மாட்டை அவுத்து விடுங்க, டைம் இல்ல.
மாட்டின் பெயர் செவ்வாழை. செவ்வாழை. வர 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 வரட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மதுரை மாவட்டம் முத்தாம்பட்டி பி புவேந்திரன் அவர்களின்
மாடு ரிட்டர்ன் ஆகுது பாருங்க.
வருகின்ற
மாடு.
உள்ள இருக்க கூட்டத்தை முதல்ல வெளியேற்றுங்க.
மாடுக்கு அண்டா இருக்கு.
காவல்துறை கொஞ்சம் அந்த வண்டியை திரும்பிட்டு போங்க அந்த பக்கம். உள்ள கிரவுண்டுக்குள்ள வந்துட்டு மாட்டை இந்த பக்கம் ஓட்டிட்டு வர்றாங்க.
ஏய் ஏய் ஓடு.
சார் அந்த ரன்வேல இருக்க போலீசார் அங்க பாருங்க, பின்னாடி அவங்களால சார் மாடு ரிட்டர்ன் ஆயிட்டே இருக்கு.
மாடு வருது.
கொஞ்சம் அந்த பசங்களை வெளியேற்றி விடுங்க.
சார் காவல்துறையினர், ரன்வேல இருக்க காவல்துறையினர் அந்த பின்னாடி இருக்க கூட்டத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. முடிய போற நேரம்
அந்த பைக்கில்
ஐயா
மாடு பூரா இங்க 6-7 மாடு வந்துருச்சு.
கொஞ்சம் எடுத்துட்டு போங்க சார்.
பின்னாடி வர போலீஸ்.
அங்க களத்துல நிறைய வீரர்கள், அவங்க பூரா மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் லோக்கல்ல இருக்க பார்வையாளர்கள் உள்ள இருக்காங்கனாலதான் அவ்வளவு மாடு வருது.
சூப்பர் சூப்பர். விட்டு விடு, அப்படி வீர் கட்டு மாடு.
மாடு ரிட்டர்ன்பா, மாடு ரிட்டர்ன்.
சக்க
அடுத்த மாடு,
தம்பி எல்லாரும் கோஆபரேட் பண்ணுங்க,
விட்டா குத்த, விட்டா குத்த.
அடுத்த மாடு.
அப்பதான் நிறைவா விழாவை முடிக்க முடியும்.
கொஞ்சம் எல்லாரும் வண்டி எடுத்துட்டு போங்க.
மாடு வெளியேறணும், வெளியேறணும்.
அங்க இங்க பார்வையாளர் பூரா உள்ள வந்துட்டாங்க. தம்பி மாடு உள்ள வந்துருச்சு. வாடி பக்கம் ரன்வேல இருக்க காவலர்கள் சார், போலீசார் சார், அங்க உள்ள இருக்கவங்க கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க சார் கொஞ்சம்.
மாடு வருதுப்பா, கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க காவல்துறை.
அந்த உள்ள இருக்கிறவங்க எல்லாம் வெளியே
ஏன்னா அவங்க உள்ள போய் மாடை மறிக்க வந்தா மாடு பூரா ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கு.
வெளியேற்று மாடு, மாடு வெளியேற்று. தம்பி
டைம் ஆயிட்டு இருக்கு பாருங்க.
ஏய், மாட ராமரை வேடம் அவுட்டுடு. இன்னும் 100 மாடு அவுக்கணும்.
ஏ தனகுமார், அந்த மாட்டுக்கு பேப்பர்
சீக்கிரமா சீக்கிரமா.
காங்கைய வருது ஒதுங்க, காளையில படையெடுத்து வருது ஒதுங்கிக்க.
அனுப்பியா.
வராங்கப்பா வராங்க, படையெடுத்து வருது ஒதுங்கிக்க. செவல வருது, காங்கை வருது, காரி வருது, புள்ளி வச்ச காலை வருது.
தம்பி சோப்பு சட்டை, ஏய் ஏய் நீ ஏன் மறிக்கிற?
ஏறிக்க ஏறிக்க. ஏ மாட்ட முடியா? ஏ மாட்டுக்கார மாட்ட முடியா?
தம்பி
ஏ மாட்டுக்கார மாட்ட. ஏ தம்பி, ஏ மாட்ட புடா.
அந்த சோப்பு சட்டை ஏன் மறிக்கிறாரு?
ஏய் மாட்ட புடா, மாட்ட புடா, போடா மாட்ட புடா.
அதனாலதான் மாடு ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கு.
மத்த மாட அவுக்கணுமா? ஏ மாட அவுக்கா போப்பா, மாட்ட புடா. தம்பி அண்ணாச்சி மாட்ட பிடிக்க அண்ணாச்சி, மாட்ட பிடிச்சு
மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு கயிறை போட்டா அங்க புடிங்க முடிஞ்சா புடிங்க, இல்லைன்னா அங்க கலெக்ஷன் பாயிண்ட்ல போய் பிடிச்சுக்கோங்க.
அண்ணாச்சிரா. மத்த மாட அவுக்கணும், மாட புடி.
இங்க மாடு அவுக்க முடியாம இருக்கு.
மாட்டு, ஏய் மாட்டு உரிமை
தயவு செஞ்சு மாட்டின் உரிமையாளர் கவனத்திற்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க எல்லாரும்.
ஏ தம்பி கவலை போடுறான். ஏ மாட புடி, ஏ மாட வெளியே, ஏ மாட வச்சிரு.
வண்டி கொஞ்சம் எல்லா வண்டியும் எடுத்துட்டு போங்க.
இந்த மாடு பரிசு இல்ல, இந்த மாடை பிடிக்காத செல்லாது, இந்த மாடை பிடிச்ச செல்லாது, விட்டு. இந்த மாடை உங்களுக்கு பிடிக்காத.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
கணக்குமார் இந்த பேசுற மாதிரிலாம் சொல்லி அனுப்பிச்சுடியா, அனுப்பிச்சுடுவார்.
சார் இந்த மாட்டுக்கா?
மாடு
இந்த மாட்டோட உரிமையாளர் யாரு கிரவுண்ட்ல நிக்கிறது?
அடுத்த மாடு அரியலூர் மாவட்டம் TN 61
தயவு செஞ்சு தம்பி சிவப்பு சட்டை வாங்க. அது வந்தோன்னே வரீங்களா
பிலிம்குழி வீரா சுவா சண்டியர் காலை பாதுகாக்கப்படுகிறது.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்கப்பா.
ஒரு மாடு
தம்பி? அடுத்து அவரு இந்த மாட்டோட தம்பி சிவப்பு சட்டை இல்லையா?
ஏய் பாத்து பாத்து பாத்து.
ஏ பிடிங்கப்பா
ஏய்
அடுத்த மாடோடு
தம்பி. என்ன நீங்க உள்ள நீங்க இது யார் மாடு?
ஏ பிரபு, ஏய் ஏய்
புடியா?
இந்த மாட்டை பிடிச்சிக்கோ.
ஏய், இந்த மாட்டுக்கு நல்லா பரிசு சாக்கு இந்த மாட்டுக்கு பரிசு நல்லா போட்டு கொடு.
ஒவ்வொரு மாட்டுக்கு இப்படியே சொல்லிட்டே இருந்தேன். என்னப்பா ஜல்லிக்கட்டு நடத்துறதா இல்லையா? இவர் அந்த இல்லைன்னா இவரை வெளியேற்றுங்க சார்.
அரியலூர் மாவட்டம் TN 61
வருகின்ற மாட்டிற்கு
தம்பி.
பிலிமிச்சி குழி வீரா சிவா சண்டியர் காளையா.
வருகிற மாட்டுக்கு பீரோ.
இங்கே சண்டியர் பண்ணிக்கிட்டு இருக்கியா காளை?
நிப்பான் பர்னிச்சர் வழங்கும் பீரோ, ஒரு அண்டா
ஏ சண்டியர் காளையா, சண்டியர் ஏ சண்டியர் காளையா, சண்டியர் இந்த காளை
பீரோ பீரோ அண்டா.
ஆ ஆ
இந்த மாட்டுக்கு நிப்பான் பர்னிச்சர் வழங்கும் பீரோ அண்டா,
ஆ புரியுது தம்பி.
வந்துருச்சு வந்துருச்சு.
பீரோ அண்டா எல்லாரும் பாசம் தலைவாணி சீப்பங்கள்
ஏய் ஏய் மாடை விட்டுறாத, பரிசை வாங்கிட்டு போ. மாடை கயிறோட விட்டுறாத, பரிசை வாங்கிட்டு போ.
எல்லாமே அவுத்து விடு, மாடா அவுத்து விடு.
மாடாவது சொல்லுங்க தம்பி.
ஏ மாடா அவுத்து விடு தம்பி.
மாடே சண்டியரியா, மாடே சண்டியர்.
ஏ ரசுமரே, ஏ ராமரே, தனக்குமாரு, ஏ மாடா அவுத்து விடியா. சூப்பர் கத்தா சூப்பர். ஏ கவுர அவுத்து விடு, நல்லா மாடை கவுர அவுத்து விடு,
அடே அங்க பக்கத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் இழுத்து விடுங்க அந்த மாடை.
அடுத்த கால
நல்லா கவுர அவுத்து விடு.
எப்பா மாட்டை சீக்கிரம் அவுத்து விடுங்கப்பா, டைம் இல்ல.
சாமி
அடுத்த கால
மற்ற மாட்டை அவருங்க தம்பி.
என்ன பண்றீங்க பிரபு?
சார் உள்ள கவுரு மாட்டிக்கிருச்சு, அவுத்தாச்சு
மாட்டிருச்சா? சரி சரி,
சார். கவுரு மாட்டிருச்சு போடுங்க
அடுத்த கால
ஓகே ஓகே, டைம் இல்ல நமக்கு,
சார். விடு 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 விடுங்க சார்.
அடுத்த கால தேவசேரி மந்தையம்மன் கோவில் மாடு, மாட்டின் பெயர் மந்தையன். அடுத்த கால மந்தையம்மன் கோவில் மாடு, மாட்டின் பெயர் மந்தையன்.
ஏய் என்னாச்சு? என்ன மத்த மாடு அவுக்கணுமா? என்ன வேலை பண்றீங்க?
தம்பி வார்டுக்குள்ள சீக்கிரம் கயிறு அவுத்து விடுங்க
உங்க மாட அவுத்தா போதுமா?
வந்திருக்கீங்க, இவ்வளவு பேர் எதுக்கு நிக்கிறீங்க?
மாட இல்ல இல்ல இழுத்து போனேன். உள்ள யார் இருக்கா?
டைம் ஆயிட்டே இருக்குப்பா, மாட்டை அவுத்து விடுங்க.
ஏ மாட்டா துடியா. இப்ப பரிசு மாட்டி பாத்துக்கா.
ஏய் இந்த கேட்ட விடியா, ஏய்
உள்ள வர டக்குன்னு
தம்பி. வயலட் கலர் சட்டை என்னப்பா?
கேட்ட விட்டா, கேட்ட விடா, மொத கேட்ட விட்டு இறங்குடா. மாட்டு கூட வந்தா கேட்டுல இல்லையா?
வெளியே வந்துச்சா? ஏய் ஏய் தனக்குமாரு, ஏ டக்குடா. ஓ சிங்க சிங்கரா போகுது. ஓ தலைவா தலைவா
மாடு மந்தையம்மன் கோயில் மாடு. மாட்டின் பெயர் மந்தையன்.
கொஞ்சம் உள்ள நின்னுக்குங்க. கேட்ல நிக்கிற காவல்துறை கொஞ்சம் உள்ள நின்னுக்குங்களேன்.
இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
அப்புறமா உள்ள வந்துக்கலாம்.
ஏய் மாட்டின் உரிமையாளர் வெளியே வா. ஏய் மாட்டுக்கார், நீ ஏப்பா உள்ள போய் நிக்கிற வாடியில?
அடுத்த மாடு
மாட்டை அவுத்து விடுங்க, சீக்கிரமா அவுத்து விடுங்கப்பா.
ஏய் மாட்டுக்கார் ஏப்பா நிக்கிற?
மாணிக்கம்பட்டி அழகுமலையான் மாடு.
ஏய் மாட்டுக்காரு தம்பி, அவனை வெளியே இழுத்து விடுங்கப்பா.
நிசாந்த் அஜய் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
ஏய் அவனை இழுத்து விடு, இழுத்து விடு அவனை.
அடுத்த மாடு மாணிக்கம்பட்டி அழகுமலையான் மாடு.
அவனை இழுத்து விடுப்பா.
நிசாந்த் அஜய் மாடு.